ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியில டிடிவி தினகரன் சேர்ந்திருக்கிறார். இன்னும் சில கட்சிகள் வந்துரும். இருபத்தி மூன்றாம் தேதி மேடையில் கூட்டணி இறுதி செய்யப்படும் என்ப என்பது போல ஒரு செய்தி ஓடிட்டு இருக்குது. ஆனா அது முழுமையாக நிறைவேறிடுச்சா நிறைவேறலையாங்கிறத பத்தி பேசுவோம். அதற்கு முன்னால தேர்தலுக்கே தொடர்பு இல்லாம, நேரடியான தொடர்பு இல்லாத ஒரு விஷயத்தை செய்யறாரு. இதே மாதிரிதான் பல விஷயங்களை அவர் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு. அவர் முதலமைச்சராக அவருடைய வேலையை செய்துட்டு இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வி வருது. அந்த வேலையை தான் அவர் செய்யறாரு. தேர்தலுக்கான தயாரிப்புல அவர் இன்னும் இறங்கலையா அப்படிங்கிற சந்தேகம் வருது. Tamilnadu முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களும் ஏதாவது ஒரு துறையில சாதிக்க வேண்டும் அப்படின்னு நேற்று லிட்டில் ஃபிளவர் கான்வென்ட்ல பேசும்போது சொல்றாரு. அந்த சிறுமலர் பள்ளிக்கு நான் இப்ப முதல் முறையாக வரல, கிட்டத்தட்ட ரெகுலரா வர்றேன். மேயரா இருக்கும்போது வந்திருக்கிறேன், அமைச்சராக இருக்கும்போது வந்திருக்கிறேன், எம்எல்ஏவா இருக்கும்போது வந்திருக்கிறேன், டிப்டி சிஎம் ஆக வந்திருக்கிறேன், எதிர்கட்சி தலைவராக வந்திருக்கிறேன், முதலமைச்சராகவும் வர்றேன். மார்ச் ஒன்னாம் தேதி பிஸி ஸ்கெடியூலா இருக்குங்கிறதுனால அதுக்கு முந்தின நாளே வந்து சில சமயங்கள்ல உங்களோட பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறேன் அப்படின்னு அவங்களோட இருக்கக்கூடிய நெருக்கத்தை அவர் சொல்றாரு. இது சாதாரணமாக ஏதோ இன்னைக்கு தேர்தல் ஆண்டு இந்த மாதிரி இடத்துல போய் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி இல்லாம அவருக்கு ரொம்ப காலமாகவே அந்த நெருக்கம் இருக்குது இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்படிங்கிறத அவருடைய பேச்சு சுட்டி காட்டுது சார். நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
ரொம்ப காலமாகவே நெருக்கம் இருக்குங்கிறது சந்தேகமே இல்லை. அந்த நெருக்கத்தை மறுபடியும் காட்டியிருக்கிறார் என்பதிலும் சந்தேகம் இல்லை. இது தேர்தல் சமயம் என்பதிலும் சந்தேகம் இல்லை.
அது சரி,
தேர்தலுக்கும் சேர்த்து தான், ஆனால் தேர்தலுக்காக மட்டுமில்லை. அவர் வந்து முதலமைச்சர் முதலமைச்சர் என்ற பொறுப்பை உணர்ந்திருக்கிறார்.
இல்லை,
இன்னைக்கு எல்லாமே வந்து அவங்க என்ன பார்ட்டிசிபேட் பண்ணாலும் அதுல வந்து தேர்தலுங்கிறது மனசுக்குள்ள இருக்கும். அதுல எந்த தவறும் கிடையாது.
தேர்தல்ங்கிறது மனசுக்குள்ள இருக்கும். பட் ஒரு ஒரு செயல் செய்ததனுடைய விளைவாக தேர்தலில் அறுவடையாக வர்றது அது ஒரு வகை. தேர்தலுக்காகவே சில விஷயங்களை சிலர் செய்யறதுங்கிறது வேறு வகை. இவங்க எந்த வகையில வராங்க?
ம். இவங்க தேர்தலுக்காக மட்டும் செய்யறதில்லை, தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே என்ன உதா சிறந்த உதாரணம் திரும்ப பள்ளி மாணவர்களுக்கு வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி கொடுத்தார்ல, அது எந்த தேர்தலை மனசுல வச்சு பண்ணாரு?
செய்யறது இல்லை,
அதை அனௌன்ஸ் பண்ணும்போது எந்த தேர்தல் வந்துச்சு? அப்பதான் வந்திருக்கிறாரு.
வந்துச்சு,
ஐந்து ஆண்டு காலத்துக்கான அரசு பதவியில அமர்வதற்கான அதிகாரத்தோடு வந்திருக்காரு. அந்த நேரத்தில் செஞ்சதில் வந்து தேர்தல்னு சொல்லி என்ன மனசுல இருந்தது? இந்த முதல்வர் வந்து தேர்தலை மட்டும் மனதில் கருத்தில் கொண்டு செயல்படுவதில்லை.
அதான்
ஆனால் ஒரு அரசியல் தலைவர் என்கிற முறையில் தேர்தலையும் கருத்தில் கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை.
இல்லை வேண்டும்.
அது இதெல்லாம் வந்து ஒரு அசைட் ரிமார்க் மாதிரி, தேர்தலை பத்தின ஒரு அசைட் ரிமார்க் மாதிரி போற போக்குல தேர்தலை பற்றியும் ஒரு ஒரு சின்ன குறிப்பு மனசுல இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இதை பார்க்க முடியும். பெரும்பான்மையும் இது வந்து மக்கள் நலனுக்காக செய்யற காரியங்கள் தான். இந்த மாதிரி காரியங்கள் தேர்தலை மட்டுமே மனதில் வச்சு செய்யறது அவருடைய செயல் வீரர்கள் கூட்டத்துல பேசுவாரு, கட்சி கூட்டத்துல பேசுவாரு.
பேசுவார் பேசுவார்.
அந்நேரம் தேர்தலை மட்டும் மனதில் வச்சுதான் பேசுவாரு, பேசணும். அவர் வந்து ஒரு அரசியல் கட்சியுடைய தலைவர், தேர்தலை பத்தி கவலைப்படாம இருக்க முடியுமா?
பல்வேறு செக்மெண்ட் சமூகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் அவர் வேலை செய்யறாரு, அதை பத்தி பேசுறாரு. பேசும்போது கடைசியாக அவர் சொல்ற ஒரு வரி மட்டும்தான் இந்த மாதிரி பொருள் கொள்ளக்கூடியதாக இருக்குது. நாம எல்லாரும் சேர்ந்து ஒன்றாக வெல்வோம் அப்படின்னு சொல்ற ஒரு ஒன்றாக வெல்வோம் அப்படிங்கிறது நம்ம லட்சியங்களை வென்றெடுப்போம் அப்படிங்கிறதாகவும் இருக்கலாம். தேர்தலில் வெற்றி பெற்று நானும் வருவேன், நீங்களும் வாழ்க்கையில முன்னேறி வாங்க, திரும்பவும் நாம சந்திக்கலாம் அப்படிங்கிற டோன்லயும் இருக்கலாம். எல்லாம் கலந்துதான் அதுக்கு பொருள் கொண்டு பொருள் கொள்ளலாம்.
விகடனு விகடனுடைய ஒரு விழாவில் கலைஞர் சொன்னது, விகடன் பத்தி சொன்னது இன்று உள்ள நம்முடைய முதல்வருக்கு ரொம்ப பொருந்தும். கலைஞர் வந்து அந்நேரம் சொன்னாரு, அந்நேரம் அவர் பதவியில் இல்லை.
இல்ல
அந்நேரம் அவரை வந்து விழாவுக்கு வந்து கூப்பிட்டுருந்தாங்க, ஒரு பெரிய விழாவுக்கு. அந்நேரம் அவர் சொன்னார், நான் பதவியில் இருக்கிறேனா இல்லையா என்பதை பற்றி கவலைப்படாமல் இந்த விழாவிற்கு வருவதற்கு நான் தகுதி உள்ளவனாக இருக்கிறேனா இல்லையா என்பதை பற்றி மட்டும் கவலை கொண்டிருக்கும் விகடனுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் அப்படின்னு சொன்னார். அது மாதிரி தேர்தல் வருது இல்லைங்கிற கவலை இன்னைக்கு அவருக்கு முக்கியம் இல்லை. இவர்களுக்கெல்லாம் செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கின்றன அப்படிங்கிறத இன்னைக்கு அவருடைய முதல் குறிக்கோள். அதுதான். இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது இது முதல் குறிக்கோள். அடுத்த கடைசியில் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து வெல்வோம், தொடர்ந்து நீங்க என்னை தேர்ந்தெடுத்தீங்கன்னா இது மாதிரிப்பட்ட காரியங்கள் தொடர்ந்து நான் செய்ய முடியும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. அதுல என்ன தவறு இருக்கு?
ஆனா ஒண்ணுமே செய்யல, திமுக ஆட்சிக்கு வந்து எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லிட்டு திமுகவை வீழ்த்துவதே தன்னுடைய லட்சியமாக எல்லாரும் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் எங்களுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு ஒரு அறைகூவலை மீண்டும் மீண்டும் டெல்லியில இருந்து வர்றவங்க முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் முன் வச்சிட்டு இருக்கிறாரு. அந்த வகையில நேற்று வந்து பாசத்துக்குரிய எடப்பாடி பழனிசாமியோடு அவருடைய தலைமையை ஏற்று மரியாதைக்குரிய தினகரன் போய் சேர்ந்திருக்கிறார் அந்த கூட்டணியில.
அதாவது அவங்க எப்படி கொண்டு வந்தாங்க தினகரனுங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் தினகரனை கூட்டிட்டு வந்துட்டாங்கிறது அவங்களுடைய மிகப்பெரிய வெற்றி தான். ஏன்னா திரும்ப திரும்ப அவர் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, EPS முதல்வர்னு சொல்ற ஒரு கூட்டணியில் நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தார். அப்படி சொன்ன தினகரன் இன்று எந்த சூழ்நிலையில் எந்த கட்டாயத்தில் இங்கே வந்திருக்கிறாருங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் எந்த சூழ்நிலை வந்தார், எந்த கட்டாயத்தில் வந்தாருங்கிறத விட வந்துட்டார் அப்படிங்கிறது நிச்சயமா முக்கியம்தான். உதாரணமாக வந்து பிரேமலதா மேடம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, எங்களுக்கு பிரதம மந்திரி கூட்டத்துக்கு அழைப்பு வரவில்லை, நாங்கள் தீர்மானம் பண்றது பின்னாடி சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க இந்த கூட்டணிக்கு வந்தால் நான் அதிசயப்பட மாட்டேன். ஏன்னா சாம பேத தான தண்டம் எல்லாத்தையுமே பயன்படுத்துறவங்க பாஜக காரங்க.
பீகார்ல பார்த்தோம், பல இதில் பார்த்தோம், பல மாநிலங்களில் பார்த்தோம். இங்கேயும் அதை பயன்படுத்துவாங்க. சிறு துளி பெருவெள்ளம்னு நினைப்பாங்க. எதையுமே வந்து அலட்சியப்படுத்த மாட்டாங்க. சிறு கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியை எப்படியாவது கொண்டு வந்துடணும். அதாவது ஒரு தேர்தலுக்குன்னு உழைக்கிற உழைப்பு இருக்கு பாருங்க, பாஜக அசாதாரண உழைப்பு, including the prime minister. Himachal பிரதேசில் ஒரு BJP க்கு எதிராக BJP சேர்ந்த ஒருத்தரை வந்து போட்டி வேட்பாளரை வந்து ஃபைல் பண்ணிட்டார் ஹிமாச்சல் அசம்பிளி எலெக்ஷனுக்கு. மொத்தம் எத்தனை சீட்டுங்க இருக்குது அந்த அசம்பிளிக்கே? அறுபது சீட்டு. ஹிமாச்சல் பிரதேஷ் வந்து கையில் கிடைச்சா என்ன, கையில் கிடைக்கலன்னா என்ன? இது ம மத்திய அரசுடைய ஸ்திரத்தன்மை எந்த விதத்திலேயாவது பாதிக்கப்பட போதா? கிடையாது. ஆனால் அவருக்கு இவர் பிரைம் மினிஸ்டர் நேரடியாக ஃபோன் பேசினார் அந்த கேண்டிடேட்டுக்கு. நான் சொல்கிறேன்ப்பா, நீ விட்டுரு, பிரச்சனையெல்லாம் பார்த்துக்கலாம். அந்த ஆள் விடலை, அது வேற விஷயம். அதுக்கப்புறம் அவர் அந்த அந்த பதில் பதில் அவர் உடனடியாக சொல்றாரு, இதெல்லாம் பேசுறது ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேசிருக்கலாம்ல, இன்னைக்கு வந்து ஏன் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். ஆக ஆனால் எந்த லெவல் வரைக்கும் போனாலும் பேசுறதுக்கு தயாராக இருப்பார் பிரைம் மினிஸ்டருங்கிறது. ஒரு கட்சி த கட்சியுடைய உறுப்பினர், கட்சியுடைய தலைவர்களில் ஒருங்கிற முறையில் அந்த உழைப்பெல்லாம் வந்து அசாதாரணமான உழைப்பு, சந்தேகமே கிடையாது. இங்கேயும் அது மாதிரி பண்ணத்தான் போறாங்க. இவங்க இவங்க அமமுக வந்து சின்ன பார்ட்டி தான் நினைக்க மாட்டாங்க. OPS வந்து அவங்களுக்கு வந்து இன்னைக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமான ஒரு ப்ரொபோசிஷன். ஏன்னா OPS நிலைமையும் அமமுக நிலைமையும் ஒன்றும் கிடையாது. அவர் ஒரு முன்னாள் முதல்வர். இவங்ககிட்ட இவங்ககிட்ட நம்பி நம்பி ரொம்ப ஏமாந்து போனவர். இவங்க வார்த்தைகள் சொல்லி சொல்லி எந்த வார்த்தையுமே காப்பாற்றாதவங்க. அதனால இன்னைக்கு ரொம்ப நம்பிக்கையோடு அங்கே வருவான்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனா அவரே வந்தாலும் நான் அதிசயப்பட மாட்டேன். யாரை வேணும்னாலும் சாம பேத தான தண்டம் பயன்படுத்தி தங்களுடன் இணைத்துக் கொள்ள முயற்சிப்பார்கள் பாஜகவினர் தான் உண்மை.
அதாவது கிமு கிபி அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வேற கேட்டகரி இதுல வச்சு பார்க்க வேண்டியது இருக்கு. வழக்கு இருப்போர், வழக்கு பெற இருப்போர், ஏற்கனவே இருப்போர் பெற இருப்போர் அப்படின்ற கேட்டகரியில தான் எல்லா எல்லாரையுமே வைத்து பார்க்குதா?
இந்த எல்லா சேனல்லையும் வந்து முதல்ல ஒன்று போடுவாங்க, இங்கு வருபவர் கூறும் கருத்துக்கள் அவருடைய தனிப்பட்ட கருத்துக்கள், அதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு. இப்ப நான் வந்து சொல்லணும், இந்த சேனல் கூறுகின்ற கருத்துக்கள் அவர்களுடைய கருத்துக்கள், அதுக்கும் எனக்கும் சம்பந்தம்.
ஆமா. நான் வந்து அதனாலதான் இதுன்னு சொல்லல சார். ஆனா தற்செயலாக தற்செயலாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குல்ல.
<laughs> இல்ல இல்ல அப்படி இன்னொன்னு, ஜோக்ஸ் அப்பார்ட் ஜோக்ஸ் அப்பார்ட் அப்படி நான் இர்ரெஸ்பான்சிபிளா ஒதுங்க மாட்டேன்.
டிசம்பர் ஆறாம் தேதிக்கு மேல. கரெக்ட்.
ஏன்னா நீங்க கூறுகிற கருத்துக்களோடு நான் நான் முற்றிலும் உடன்படுகிறேன்.
டிசம்பர், அதாவது தற்செயலாக நடந்த வேறு சில நிகழ்வுகள் வருது. டிசம்பர் ஆறாம் தேதி டெல்லி ஹைகோர்ட்ல இருந்து ஒரு நோட்டீஸ் வந்திருக்குது. இது கோர்ட் விஷயமாக இருக்கிறதுனால இதுல பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸ் எதுவும் கிடையாது அப்படின்னு நம்ம அதை கடந்து போயிடலாம். டிசம்பர் ஆறாம் தேதி என்ன நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க? பிப்ரவரி ரெண்டாம் தேதி தினகரன் கேஸ மறுபடியும் எடுக்கிறாங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் போகுது. அதுக்கப்புறம் அன்புமணி கேஸும் அதே மாதிரி ஏதோ ஒரு தூசி தட்டப்பட்டிருக்கிறதுங்கிற செய்தி ஒண்ணு வருது. இது எல்லாம் தற்செயலா நடக்கிறது சார். அது போக டேமேஜ் டேமேஜ் பண்ற மாதிரியான கேஸ்னா திரும்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சர் கொளத்தூர்ல ஸ்டாலின் கொளத்தூர்ல ஜெயிக்கும் போது அந்த வழக்கு, தேர்தல் வழக்கு ஒன்று உச்சநீதிமன்றத்துல திரும்பவும் விசாரணைக்கு வருது.
காக்கை கா சார் அது விசாரணைக்கு வந்து என்ன பிரயோஜனம்? இன்னும் மூணு மாசம் இருக்கு அந்த கவுண்ட் இது அசெம்பிளியே போறதுக்கு. என்ன சொல்ல முடியும் அவங்க? இன்னைக்கு விசாரிச்சு என்ன செய்ய முடியும்?
இந்த அசம்பிளி இல்ல சார், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உண்டான அசம்பிளி.
ம். என்ன பதினொன்றுல ஒண்ணு. இன்னைக்கு பேசி தான் என்ன புண்ணியம்? ஏன்னா மக்கள் மத்தியில் நிச்சயமா அந்த சந்தேகம் வரும். ஏன் இன்னைக்கு தான் இத பத்தி கேட்கிறியா? ஏன் கேட்கிறேன்னு சொல்லி. மக்கள் அவ்வளோ ஒண்ணும் முட்டாள்கள் இல்லை. உச்சநீதிமன்றம் இதுல ஒண்ணும் செய்யல.
அதனாலதான் அதை
ஒரு வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கிறது. அந்த வழக்கு வந்து வழக்கறிஞர்கள் சொல்லியிருப்பாங்க, இன்சிஸ்ட் பண்ணியிருப்பாங்க, இத எடுத்துக்கணும்னு சொல்லி. உடனே அது எடுக்க எடுக்கப்பட்டிருக்கும்.
அதனால எடுத்துருவாங்க. அதான் அது தற்செயலாக நடக்குது சார். அதுக்கு வேற வந்து பொலிட்டிக்கல் சிக்னிபிகன்ஸும் இல்ல,
அதாவதுங்க பிரச்சனையே காக்கை உட்கார பனம்பழம் விழுந்ததாங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. காக்கை இல்லை.
பிரச்சனை இல்ல.
ராட்சச பருந்து உட்கார்ந்தால் பனம்பழம் விழும்.
விழும்
இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. <laughs>
பருந்து வருதுன்னு தெரிஞ்சாலே பனம்பழம் தானாக கீழே விழுந்துரும் சார். ஏன்னா தேவை அறிந்து தேவை அறிந்து பனம்பழம் கீழே விழுந்துரும்.
ஆமா. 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 இதுல தெய்வமகன் ஒரு படத்துல வந்து சிவாஜி அந்த சின்ன சின்ன பையனா. சிவாஜி யாரையும் நம்புவாரு. வெள்ளந்தியா இருப்பாரு. நம்பியார் வந்து அவருக்கு வந்து கூடவே இருந்து நெறைய துரோகம் பண்ணியிருப்பாரு. ஒரு பெரிய சண்டை வந்துரும். வில்லன் கூடலாம் சிவாஜி சண்டை பிடிச்சுக்கிட்டு இருப்பாரு. அந்நேரம் நம்பியார் வந்து சிவாஜிய டங்குன்னு ஒரு அடி அடிப்பாரு. அந்த அடி அவ்வளோ பெரிய அடி இல்ல. ஆனா சிவாஜி கேட்பாரு, "நீ அடிச்சியாடா?" அப்படிம்பாரு. ஆமான்னோனே, சரிடான்ட்டு விழுந்துருவாரு. அதாவது நீ அடிச்சதுக்கு அப்புறம் நான் என்னடா பண்றதுக்கு? அது மாரி தான் என்ன பனம்பழம் வந்து தன்னாலேயே விழுந்துரும். சரிதான். <laughs>
இதுல வலிமையான கூட்டணி ஆயிடுச்சு இந்த கூட்டணி அப்படின்னு உள்துறை அமைச்சர் கூட இதை பற்றி கருத்துக்களை பதிவு செய்தார் எக்ஸ் தளத்துல. தினகரன் இங்க வந்தது மகிழ்ச்சி அளிக்கிறது, வரவேற்கிறேன், தினகரன் இந்த கூட்டணியில் இணைந்ததை வரவேற்கிறேன், இது வளமான தமிழகத்துக்கான வலிமையான தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாகி இருக்கிறது அப்படின்னு அவரு சொல்றாரு. ஆஹ் வலிமையான கூட்டணி அப்படிங்கிற சொல் வந்து இது தேர்தலில் வெற்றி பெறும் கூட்டணிங்கிற ஒரு பிம்பம் கிடைக்குது. அந்த மாதிரியான பிக்சர் வந்து வருதா சார்? நமக்கு இங்க ஆதரவாக, அவங்களுக்கு ஆதரவாக பேசக்கூடிய அல்லது நடுநிலையாக திமுக ஆதரவை பேசாதவங்க எல்லாரும் நடுநிலையா இருக்கிறவங்க தானே அர்த்தம். அந்த நடுநிலையான அரசியல் விமர்சகர்கள் எல்லாரும் அந்த கருத்தை அப்படியே சொல்றாங்க, வலிமையான கூட்டணி அப்படின்னு சொல்றாங்க.
இப்ப போன தேர்தல்ல அமமுக தனித்து போட்டியிட்டதுனால ஏறக்குறைய முப்பது தொகுதின்னு நெனைக்கிறேன். அ இருபத்தி ரெண்டு தொகுதியில AIADMK வெற்றி வாய்ப்பை இழந்தது.
இருபத்தி ரெண்டு தொகுதிகள் சார், இருபத்தி ரெண்டு தொகுதிகள் இருந்தது.
அது அது வந்து ஒரு உண்மையான தகவல் நான் நினைக்கிறேன். ஏன்னா, அமமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க யாருமே வந்து அமமுக நிக்கலன்னா திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்க. அவங்கள பெரும்பான்மையினர் வந்து அதிமுகவுக்கு தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. அதனால அந்த அசஸ்மெண்ட் கரெக்ட் தான். ஆஸ் ஆன் that date. அன்னைக்கு தேதிக்கு அந்த அசஸ்மெண்ட் கரெக்ட். இன்னைக்கு அவங்கள எத்தனை பேர் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க, அமமுகவுக்கு ஓட்டு போட்டவங்களையும் எத்தனை பேர் இன்னைக்கு வந்து அவங்களுக்கே தொடர்ந்து ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அமமுக இங்க வந்ததுங்கிறது வந்து நிச்சயமா எடப்பாடிக்கு வந்து ஒரு வெற்றி தான், சந்தேகமே இல்லாம. அந்த வாக்குகள் வந்து ஓரளவுக்கு அவங்க பக்கம் வருங்கிறதுலயும் சந்தேகம் கிடையாது.
நீங்க
அதனால இன்னொன்னு என்ன சொல்றேன், ரொம்ப ரொம்ப கேஷுவலா இந்த BJP கூட்டணி பத்தி ரொம்ப கேஷுவலா யார் வர்றாங்க, மன்சூர் அலிகான் தான் வருவாரா, இப்படி எல்லாம் விளையாட்டா பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்க வந்து பின்னாடி உட்காந்து ரொம்ப தீவிரமா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அமமுக ஆமா
ஜான் பாண்டியன் ஆகட்டும், இவங்க பிரேமலதாவாகட்டும், எல்லாரும் எப்படியாவது இழுத்து கொண்டு வந்துடணும் அப்படின்னு பகீரத பிரயத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எல்லாரையும் இழுத்து கொண்டு வந்துட்டாங்கன்னா இத்தனை கட்சிகள் சேர்ந்ததுனால தங்களுக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம்ங்கிற ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இப்ப இத்தனை கட்சிகளுமே சேர்ந்து வந்தாலுமே, இப்ப இவங்க ஜான் பாண்டியன், அமமுக, இவங்க பிரேமலதா, இவங்க எல்லாரும் சேர்ந்து வந்தா அது ஒரு விடுதலை கட்சி சிறுத்தைகளுக்கு இணையா இருக்குமா அப்படின்னா நான் இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு பெர்சன்டேஜ் இவங்க கிட்ட இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா மக்கள் மத்தியில வந்து ஒரு இமேஜ்னு ஒன்று இருக்குல்ல, அந்த இமேஜை கிரியேட் பண்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணுவாங்க.
இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல AIADMK, பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, ஜான் பாண்டியன், தேமுதிக, Tamil மாநில காங்கிரஸ், அதுக்கப்புறம் இன்னும் அந்த மாதிரி ஏசி சண்முகம், பாரிவேந்தர் போன்ற எல்லாரும் தான் முழுமையான பெரிய கூட்டணியாக அது இருந்தது. அந்த ஏரியாவை தான் திரும்பவும் இவங்க வந்து வர்றாங்க. அந்த ஏரியாவுக்கு தான் திரும்ப திரும்ப திரும்பவும் வர்றாங்க. அதுவே இன்னும் முழுமையாக வரல. பாட்டாளி மக்கள் கட்சி பிரிந்து இருக்குது. டாக்டர் ராமதாஸ் இன்னும் முடிவு செய்யல. மீதி எல்லாரையுமே பிரேமலதா இன்னும் முடிவு செய்யல. OPS வந்து இருபத்தி ஒண்ணுல இருந்த அதிமுகவுக்கும் தினகரன் ஓட்டால வாக்குகளை இழந்ததையும் பற்றி நீங்க குறிப்பிட்டீங்க. OPS இப்போ கட்சியில இல்ல. ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்கள்ல கொஞ்சமாவது நீங்க காதலிக்க நேரம் இல்லை டயலாக் என்னமே என்னால மறக்க முடியாது. அவருக்கும் சில லட்சங்கள் இருக்கு தானே சார்?
<laughs> இருக்கு. அது சில லட்சங்கள் இருந்தது, நீங்க இருக்குங்கிறீங்க, இருந்தது. அது பல்லாயிரங்களாக குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. சில லட்சங்கள்ல இருந்து வைத்தியலிங்கம் போயிட்டாரு, இப்படி ஒவ்வொருத்தரா போய்கிட்டு இருக்காங்கிறது உண்மை.
இதுல அதிமுகல இருந்து தினகரன் பிரிந்து வந்தவர் அப்படிங்கிறதுனால நீங்க வந்து தினகரனுக்கு விழுந்த வாக்குகள் எல்லாம் அதிமுகவுக்கு விழுந்திருக்க வேண்டிய வாக்குகள்னு ஒரு அசம்ஷனுக்கு வரீங்கல்ல சார்? அதுல இன்னொரு பார்வை இருக்குதோ அப்படின்னு எனக்கு ஒரு கேள்வி வருது. அது என்னன்னா, இபிஎஸ்க்கு எதிரான வாக்குகளைத்தானே தினகரன் வாங்கியிருக்கிறாரு.
அப்போ அந்த EPS க்கு எதிரான வாக்குகள்னா ஒருவேளை அது திமுகவுக்கும் போயிருக்கலாம்.
அ நான் அப்படி
தினகரன் போட்டியிடாம EPS மேல அதே ஆட்களுக்கு வெறுப்பு இருந்ததுன்னா அது திமுகவுக்கும் போயிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் அதுக்குள்ள இருக்கா?
இல்ல அந்த வெறுப்பே வந்து தினகரன வந்து இது மாரி தனிமைப்படுத்திட்டாங்கங்கிற காரணத்தினால வந்த வெறுப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்க இருந்ததெல்லாம் அவர் தினகரன் சொல்லல, யாருமே வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஜாதி வாக்குகள் அந்த ஏரியால உள்ளது. அந்த ஜாதி வாக்குகள்னு சொல்லி பார்த்தா, நமக்கு இன்னைக்கு அந்தந்த ஜாதியை சேர்ந்தவங்க. இதுல வந்து இந்த பையன் இவரு விஜயகாந்துடைய பையன் வந்து போட்டி போட்டாரு. ஒரு இடைத்தேர்தல்ல.
ஆமா, விருதுநகர் விருதுநகர்.
அவருக்கு கிடைத்த வாக்குகள் வந்து ஜாதி வாக்குகள் தான். பெரும்பான்மை ஜாதி வாக்குகள் தான். நீங்க தேமுதிகவுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கட்சி அமைப்போ, அதுக்காக உயிர குடுத்து வேலை பார்க்கிற தொண்டர்களோ வந்து கிடையாது. இல்லவே இல்லன்னு இல்ல. அதிகமாக கிடையாது. ஆனால் விஜயகாந்த் என்ற தனிநபர் மேல் வைத்திருந்த பாசமும், பரிவும் இன்னும் பல இடங்கள் இப்ப விஜயகாந்த் வந்துங்க ஒரு ஷூட்டிங் முடிஞ்சு நான் கேள்விப்பட்டேன். திரைத்துறையில் உள்ள ஒருத்தர்ட்ட கேள்விப்பட்டேன். ஷூட்டிங் முடிஞ்ச அன்னைக்கு வந்து புரொடியூசர் வந்து இத்தன லட்சம் குடுக்குறேன்னு சொல்லிட்டாருன்னா, இவரு ஷூட்டிங்க்கு இடையிலேயே ஃபோன்ல பேசிட்டு இருப்பாரு. அவருக்கு குடுத்துருங்கப்பா. அந்த இருபத்தெட்டாயிரம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க பாவம் கிராமத்தில உள்ளவங்க. அது இவருக்கு குடுத்துருப்பா. இது மாரி அவர் செஞ்சது பல ஆயிரக்கணக்கான, நூற்றுக்கணக்கான உதவிகள் நிச்சயமா செஞ்சிருக்காரு. ஆயிரக்கணக்கில கூட இருக்க முடியும். அந்த ஜனங்கள்லாம் வந்து நன்றி மறக்க யாருமே நன்றி மறக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஆட்கள் வந்து. அவங்களுக்கு வந்து வேற எதுவுமே தேவையில்ல. அவர் நல்ல மனுஷன். என்ன எதிர்பார்த்து செஞ்சாரு எனக்கு? அப்படின்னு நினைக்கிறது பரவலாக வெளியில அறியப்படாத பரவலாக அப்படி வந்து ஒவ்வொரு கிராமத்திலயும் வந்து அதாவது ஒரு ஒரு எம் அசெம்பிளி செக்மென்ட்ல வந்து ஒரு ஏழாயிரம் பேர், எட்டாயிரம் பேர் இருக்கட்டும். அவங்க வந்து எந்த விதத்திலயும் வந்து கட்சி மாற மாட்டாங்க. அவங்க விஜயகாந்துடைய கட்சிக்குன்னு பாசத்துல ஓட்டு போடுவாங்க. அந்த மாரிப்பட்ட ஓட்டு இன்னைக்கு அதக்கூட விட்டுறக்கூடாது, அறுவடை பண்ணணும் அப்படின்னு பாஜக நினைக்கிறது. அவங்களுடைய புத்திசாலித்தனம் தான். அதுல சந்தேகம் கிடையாது.
விஜய் விஜய் பிரபாகருக்கு விழுந்த வாக்குகள் அனைத்தையும் சாதி ஓட்டுகள்னு சொல்ல முடியுமாங்கிறதுலயும் ஒரு கேள்வி வருது சார். ஏன்னா AIADMK கூட்டணி
இல்ல எல்லாமே நான் சொல்லலங்க. எல்லாமே நான் சொல்லல. விஜயகாந்தன் மேல உள்ள பரிவினால் விழுந்த ஓட்டுகளும், இது
இல்ல, அது வந்து அவர் அவர் தனியாக போட்டியிட்டு பெற்றிருந்தாருன்னா என்னால புரிந்து கொள்ள முடியும். அவர் AIADMK கூட்டணியில தான் நிற்கிறாரு. AIADMK வந்து அதுல எப்படியாவது அவரை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று அந்த முன்னாள் அமைச்சர் தீவிரமாக வேலை செய்யறாரு. அதுவும் ஒரு
ஓ! இல்லங்க. அதாவது AIADMK ஓட்டு இல்லன்னு நான் சொல்ல வரல. ஆனா AIADMK ஓட்டு மட்டும் அவருக்கு அவ்வளவு வாக்குகள பெற்று தந்திருக்காது. அதத்தான் சொல்ல வரேன். வேற ஃபேக்டர்ஸ் இருந்தது.
ஆ சரி,
விஜயகாந்த்ங்கிற ஃபேக்டர் வந்து இன்னும் க Tamilnadu டின் சில கிராம பகுதிகளில் வலுவா அது பெரிய ஓ ஓட்டு வங்கி கிடையாது. ஆனால் ஒரு ஓட்டு வங்கி இருக்கிறது. அதுல சந்தேகமே கிடையாது.
சந்தேகமே இல்லை. டிடிவி தினகரன் நீங்க வந்து கூட்டணியில இணைந்ததற்கு எடப்பாடி பழனிசாமி வாழ்த்து சொல்றாரு, அதற்கு இவர் நன்றி சொல்றாரு. மரியாதைக்குரிய தினகரன், மரியாதைக்குரிய பழனிசாமி அப்படின்னு இரண்டு பேரும் வாழ்த்துக்களையும் நன்றியையும் பரிமாறிக்கொள்கிறார்கள். அவ்வளவுதான். இனி அவங்க ரெண்டு பேரும் கடந்த காலங்கள்ல என்ன பேசுனாங்கிறது பெரிய பிரச்சனையே இல்லை. ரெண்டு பேரும் சிறந்து இணைந்து வேலை செய்வார்கள் அப்படின்னு எல்லாரும் கூட்டணிக்கு ஆதரவான எல்லாரும் சொல்றாங்க சார். அது எவ்வளவு தூரம் சாத்தியமாகும்?
மனசுக்குள்ள வன்மம் கடைசி வரைக்கும் ரெண்டு பேரும் போகாது. ஏன்னா தனிப்பட்ட வன்மங்கள் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்குது. அது போகாது. அ சூழ்நிலை கைதிகளாக சேர்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதாவது எந்த ஒரு தனிப்பட்ட வன்மம் இருந்தாலும் தன்னுடைய பொலிட்டிக்கல் சர்வைவல்னு ஒன்று இருக்கு. அது முக்கியம். அதுக்காக வந்து ச- இந்த மாதிரி டிஃபரன்ஸ் எல்லாம் வந்து they will sink the differences. ஆனால் it can go down but will never die. கடல்ல ஆழத்தில் போனாலும் அங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம், எந்திரிச்சு வரலாம். அதனால் இன்னைக்கு வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து சேர்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒருத்தர் ஒருத்தர் தாக்க போறதில்ல, பழையசை வந்து கிளப்ப போறதில்ல அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
தனியாக கட்சி தொடங்க போறாராங்கிற கேள்வி எல்லாம் இல்ல. இப்ப வந்து திமுகல தான் போய் சேர போறீங்களான்னு நேற்று ஓபி ஓ பன்னீர்செல்வத்திட்ட செய்தியாளர்கள் கேட்டதுக்கு அவசரப்படாதீங்க, எதுவா இருந்தாலும் உங்களை அழைச்சு கூப்பிடுவேன், சொல்லுவேன், பொறுமையாக இருங்கள், என்னுடைய அடுத்த கட்ட அறிக்கை நடவடிக்கை குறித்து விரைவில் அறிக்கை வெளியிடுவேன் அப்படின்னு அவர் சொல்றாரு.
His choices are getting limited.
அவர் கூட இருந்தவங்க எல்லாரும் போயிட்டாங்க.
His choices are getting limited. அதாவது அவருக்கு பலமே வந்து கூட இருக்கிறவங்க தான். அரசியல்ல பலம்ங்கிறது ஆதரவாளர்களை பொறுத்து தானே.
ஆமா.
ஆதரவாளர்கள் வந்து குறிப்பிடத்தக்க வைத்தியலிங்கம் மாதிரி ஆட்கள்லாம் வந்து குறிப்பிடத்தக்க ஆதரவாளர். எத்தனை இது வந்த போதும் இது ப- அஹ் மாறாம இவர் கூடவே இருந்தவங்க இத்தனை நாட்களாக. ஏன் அவங்களுக்கெல்லாம் வந்து இதுல அழைப்பு இல்லையா? அதிமுக அழைப்பு இல்லையா? இவர் அவர் விட்டுட்டு வாங்கன்னு சொல்லி இவர் விட்டுட்டு வரவங்க யாரை வேணாலும் எடுத்துக்கிறதுங்க அவங்க தயாராத்தான் இருக்காங்க. அந்நேரம் அப்படி போகாதவங்க இன்னைக்கு வந்து DMK போயிருக்காங்க அப்படிங்கிறது வந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இவருடைய பேஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
இனி தனியாக ஒரு குரூப்பாகவும் ஃபங்க்ஷன் ஆக முடியல முடியாது. தனியாக ஒரு கட்சி மாதிரி அமைச்சு செயல்படவும் முடியாது. கிட்டத்தட்ட தனி நபராக மாறிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அதனால அவருக்கு
அதுக்கு அவரே தான் பழி சொ- தன்னைத்தானே தான் அவர் பழி சொல்லிக்கணுங்க. அவர் வந்து கட்சி ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு, கூடுதல் ஒருங்கிணைப்பாளராக வந்து EPS இருக்காரு. அந்த நேரத்தில் புகழேந்தியை வந்து ரிமூவ் பண்றாங்க, கட்சியை வந்து ரிமூவ் பண்றாங்க. புகழேந்தியும் ஆஹ், சண்முகமும் ஒரே கருத்தை தான் சொன்னாங்க. BJP கூட சேர்ந்ததுனால நாசமா போயிட்டோம்னு ஒரே கருத்தை தான் சொன்னாங்க. சண்முகத்துக்கு ஒண்ணுமே நடக்கல, ஏன்னா அவர் EPS சப்போர்ட்டர். இவரை வந்து நீக்குனாங்க. நீக்குனது வந்து அதுக்கப்புறம் வந்து நான் கேள்விப்பட்டேன், நீக்கி நீக்கிற கையெழுத்துல இவரும் கையெழுத்து போட்டாராம். ஆமா, இவர் கையெழுத்து போடாம, OPS கையெழுத்து போடாம அவர் நீக்க முடியாது.
ஆமா,
அப்புறம் என்ன இவர் தன்னுடைய ஆதரவாளருக்கு வந்து ஃபைட் பண்ணாரு?
நீக்க முடியாது.
பிறகு எப்படி அவர் கூட தொடர்ந்து இருப்பாங்க?
நேற்று பேசும்போது நம்ம குறிப்பிட்டதை போல வைத்திலிங்கம் வந்து திமுக சேர்ந்துட்டாரு. அண்ணா உருவாக்கிய தாய்க்கழகத்தில் இணைந்திருக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே அவர் OPS கூட இருந்த தளபதிகள்ல ஜேசிடி பிரபாகரன் தவிர மீதி எல்லாருமே இந்த பக்கத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க, திமுக பக்கத்துல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. அது மணி ஓசையா இல்ல எல்லாரையும் போல அவர்களும் OPS கைவிட்டு விட்டு இந்த பக்கம் வந்துட்டாங்களா?
இது சிக்கலான கேள்வி. ஏன்னா ஏபி OPS சொல்லியே முன்னோட்டமாக செல்லுங்கள், நான் பின்னாடி வருகிறேன்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா உடனடியாக அவர் போய் சேர்ந்திருந்தாருன்னா சரி, அவர் மேலே பலத்த கண்டனங்கள் எழும். இது மாதிரி தன்னுடைய ஆதரவாளர் ஒவ்வொருத்தராக போனதுக்கப்புறம் அது ஒரு வழிப்பாதையாக உருவாக்கி விட்டு அவர் போகலான்னு சொல்லி நினைக்கலாம். அந்நேரம் கண்டனங்கள் குறையும். அந்நேரம் அவர் சொல்லலாம், என்கிட்டையும் எம்ஜிஆர்ட்டையும் ஜெயலலிதாட்டையும் விசுவாசமாக இருந்த என்னுடைய ஆதரவாளர்கள் எல்லோருமே இன்னைக்கு எம்ஜிஆர் ஜெயலலிதாவுக்கு விரோதமாக இருக்கிறது திமுக கிடையாது, அதிமுக தான் என்ற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்காங்க, போயிருக்காங்க, நானும் போறேன்னு சொல்றதுக்கு வழிவகுத்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதற்கு வந்து ஒரு காரணமும் கற்பிக்கப்படும். இன்னைக்கு அமமுக காரணம் கற்பிக்கலையா? EPS முதல்வர் வரதுக்கு அவர் ஏதாவது அப்ஜெக்ஷன் சொல்றாரா?
எம்ஜிஆருக்கு விசுவாசமாக AIADMK இல்ல, ஜெயலலிதாவுக்கு விசுவாசமாக AIADMK இல்ல, அதனால இந்த அதிமுகல தொடர்வதில் அர்த்தம் இல்லை அப்படிங்கிற கருத்தை கிட்டத்தட்ட OPS கூட இருந்தவங்க எல்லாரும் எடுத்துட்டு எதிர்பக்கத்துக்கு வந்துட்டாங்க. அண்ணா வழியில தாய்க்கழகத்துக்கே போயிடுவோம், அண்ணா தொடங்கிய கட்சிக்கே போயிடுவோம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, அல்லது பின்னாளில் பழக்கமான வேறு பாதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் வழியா இருக்கு, வகை இருக்கு. ஆனா குரூப்பாகவோ லீடராகவோ இனிமே இருக்க முடியாது, ஏதாவது ஒரு கட்சிக்குள்ளதான் போய் சேர்ந்தாகணும் அப்படிங்கிற நிலைமைக்கு அவர் வந்துட்டாரு. அந்த அந்த அளவுக்கு மட்டுமாவது புரிந்து கொள்ளலாமா சார்?
புரிந்து கொள்ளலாம். அது இன்னொன்று என்னன்னா, இன்னைக்கு தனி தனி நாளாக தனிமரமாக நிற்கிறாரு. ஆனால் இன்னைக்கு ஏடிஎம்கேல வந்து அவர் இணைவதற்கு சம்மதம் தெரிவித்தாலும் ADMK உள்ள அவர் பெரிய தலைவர் ஆயிடுவார். ஏன்னா EPS உடைய அதிருப்தியாளர்கள் அத்தனை பேர் இவர் பின்னாடி வர ஆரம்பிச்சிருவாங்க. அது இபிஎஸ்க்கு நல்லா தெரியும். அதனால தான் இவர் மட்டும், இவரும் சசிகலா அம்மையாரும் தினகரனும் ஏடிஎம்கேக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாதுன்னு ரொம்ப தீவிரமா EPS இருக்கிறதுக்கு இதுதான் காரணம்.
சார், இன்னும் நாளைக்கு மாலையில பிரதமருடைய கூட்டம், பிரதமர் பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு அழைப்பு வரவில்லைன்னு பிரேமலதா சொல்றாங்க. டாக்டர் ராம்தாஸ் வந்து நிர்வாக தலைமை நிர்வாக குழு கூட்டத்துல வேறு விதமாக முடிவெடுத்திருக்கிறார், விரைவில் அறிவிப்பார், என்டிஏ பக்கம் போகல அப்படின்னு ஒரு செய்தியும் இன்னைக்கு நாளிதழ் ஒன்றுல இருக்குது. அந்த பழைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கூட்டணியையே இன்னும் ஃப்ரீஸ் பண்ண முடியல, அந்த அளவுக்கு கொண்டு வந்து கூட இவங்களால ஃப்ரீஸ் பண்ண முடியல. பிஎம் வரும்போது டிடிவி தினகரன் தான் இந்த இழப்பை சரி செய்யும் விதமாக தினகரன் மட்டும் இந்த பக்கம் வந்திருக்கிறாரு. அந்த அளவோட தான் நாளைக்கு மீட்டிங் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு நிலையும் இருக்குது
ஆமாம். இப்போதைக்கு. நாளை மாலைக்குள் இன்னும் சில விந்தைகள் நடந்தால் நான் அதிசயப்பட மாட்டேன்.
இப்போதைக்கு. ஆ கரெக்ட்.
பிரதமர் வர்றதுக்கு முன்னாடி இன்னும் ஒன்று, ரெண்டு பேர் வந்தாங்கன்னா நான் அதிசயப்பட மாட்டேன்.
அதுவும் தனிநபர் பார்ட்டியா சார், இல்ல பெரிய பார்ட்டியாகவே இருக்குமா?
ஏன் பிரேமலதா அம்மையாரே வந்தா நான் அதிசயப்பட மாட்டேன்.
ஆச்சரியப்பட மாட்டீங்க.
அவங்களுக்கு இன்னும் டெர்ம்ஸ் செட்டில் ஆகல.
சரி.
இந்த மாதிரி டெர்ம்ஸ் இது மாதிரி பொதுவான வார்த்தைகள் சொல்றது தான் உங்களுக்கும் எனக்கும் பாதுகாப்பு. டெர்ம்ஸ் செட்டில் ஆகல. டெர்ம்ஸ் செட்டில் ஆனதுக்கு அப்புறம் எல்லாம் சரியா போயிடும்.
சரி. அப்புறம் இன்னும் ஒரே ஒரு செய்தி சார், இருபத்தி ஐந்து நிமிடம் ஆயிடுச்சு. ஒரே ஒரு செய்தி, கர்நாடக சட்டப்பேரவை இன்று கூடுகிறது. அங்க கவர்னர் உரை ஆற்றுவதற்கு ஆளுநர் மறுப்பு அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு. எப்படி பாக்குறீங்க? இப்பவே முன்கூட்டியே சொல்லிட்டார், வந்து வெளிநடப்பு செய்யல.
அவரு ஆமா, ஆமா, ஆமா. அவர் திரு ஆர் என் ரவியை விட கண்ணியமா இருந்திருக்காருன்னு தெரியுது.
சரி,
வந்து வெளிநடப்பு செய்யாம வரவே மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஏன் சொல்றாருன்னா, இந்த பாருங்க, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கவர்னர் அட்ரஸ்ங்கிறது அம்மாநிலத்தை ஆளுகின்ற அரசுடைய கொள்கை பிரகடனம்.
பிரகடனம்.
Statement of achievements and statement of objectives. இதுதான் அந்த உரை, வேற எதுவும் கிடையாது. அதனால இவங்க நிச்சயமா சொல்றாங்க, கர்நாடக அரசு சொல்லியிருக்காங்க, நான் மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டத்தை பத்தி நாங்க பேசுவோம், அதை ரிமூவ் பண்ணது தப்புன்னு சொல்லுவோம்னு சொல்லி எழுதியிருக்காங்க. அவர் பத்து பன்னெண்டு பத்திக்கு அப்ஜெக்ட் பண்ணாராம். அவங்க போனா போதுன்னு ஒரு பத்தி வேணா விட்டுறோம்னு சொல்லி ஒரு கன்சலேஷன் பிரைஸ் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. இவர் வேண்டான்ட்டார், இவர் வேணான்ட்டார், எனக்கு கன்சலேஷன் பிரைஸ் எல்லாம் வேணான்ட்டார். இதுதான் நடந்தது.
இப்ப செஷன் வந்து கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸுக்குள்ள வருமா? ஆண்டுதோறும் ஒவ்வொரு முதல் கூட்டத்துக்கு ஆளுநர் உரையோடு தான் தொடங்கணும் அப்படின்னு ஒரு அரசியலமைப்பு சட்டப்பிரிவு சொல்லும் போது அவர் வரமாட்டேன்னு சொன்னார்னா,
தமிழிசைக்கு இல்ல, தமிழிசை அது மாதிரி பண்ணாமலே ஹைதராபாத்ல நடந்ததா செக் பண்ணணும். ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் டேர்ம்ஸ்.
ஆஹ் சரி, அது வந்து முன்னாலேயே வந்து அந்த அவை முடித்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லாம அந்த ஆங்கிலத்துல சொன்ன சார் டி அத மாதிரி அவங்க வந்து இந்த கூட்டத்தொடர் நிறைவுற்றது அப்படின்னு சொன்னா அடுத்த கூட்டத்தொடருக்கு ஆளுநரிடத்துல இருந்து அறிவிப்பு வரணும். நிறைவுறாமலே அது வந்து போஸ்ட்போன் பண்ணுது, பின்னொரு நாளுக்கு ஒத்தி வைக்கிறோம் இந்த கூட்டத்தொடரைன்னு சொல்லிட்டாங்கன்னா அது ஆளுநர் வராமலே தொடங்கலாம்னு அந்த மாதிரி டெக்னிக்காலிட்டிஸ்ல வச்சுக்கிட்டு அவங்க வந்து பண்ணாங்க. அது வந்து ஆண்டின் முதல் கூட்டத்தொடர் அதுல வந்துதாங்கிறது எனக்கு தெரியல, அதுவும் தெரியல ஞாபகம்.
அப்படி இல்லைன்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் தான்.
பிற கூட்டத்தொடர்ல அந்த மாதிரி.
அதை கவர்னர் தான் வந்து கூட்டத்தை வந்து துவக்கி வைக்க மரபு மரபு என்னன்னா அவர் தான் துவக்கி வைக்கணும். அந்த மரபு மட்டும் இல்லை, இந்த கான்ஸ்டிடியூஷனல் அரேஞ்ச்மெண்ட் வந்து அவர் தான் கூட்டத்தை வந்து உரையாற்றணும் அப்படிங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷனல் அரேஞ்ச்மெண்ட்டு. அப்படி வரலன்னா அது எ- என்- எனக்கு தெ- எனக்கு தெரிந்த அளவுக்கு அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ் தான்.
ஓகே சார், நாளைக்கு
அதை பற்றி தான் அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி ஓவர் கம் பண்ணுறதுதான் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓவர் கம் பண்றோம். நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.